வணக்கம். மகேந்திரபுரம் அப்படின்ற ஒரு நாடு. அந்த நாட்டை மகேந்திரன் அப்படின்ற ஒரு ராஜா ஆட்சி செஞ்சார். அவருக்கு ஒரே பொண்ணு. அந்த பொண்ணு பேர் ராஜலக்ஷ்மி. இளவரசின்றதுனால அவங்க எல்லா கலைகளையும் கற்று தேர்ந்தவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, டெய்லி காலையில் சீக்கிரம் எழுந்திருப்பாங்க. அரண்மனையிலேயே வாக்கிங் போவாங்க, அந்த தோட்டத்தில் போவாங்க. போயிட்டு அங்கே இருக்கிற குளத்துல குளிப்பாங்க. குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற படகுல ஏறி குளத்துக்கு நடுவில் இருக்கிற சித்திரக்கூடத்துக்கு போய் அங்கே இருக்கிற சாமியை கும்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு அந்த மாதிரி போகும்போது அந்த சித்திரக்கூடத்தில் ஒரு அழகிய கற்பக பூ இருந்தது. இளவரசிக்கு ஒரே ஆச்சரியம், பூவை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வர எல்லா நாட்களிலும் தொடர்ச்சியாக அந்த இடத்துல ஒரு பூ இருந்தது. அந்த இளவரசிக்கு யார் இந்த பூவை தினமும் கொண்டு இங்கே வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம். அதனால் ஒரு நாளைக்கு என்ன பண்ணினாங்க, காலையில் சீக்கிரமே எழுந்திருச்சு அந்த சித்திரக்கூடத்துக்கு போய் ஒரு மறைவில் நின்றுட்டு இருந்தாங்க. யார் எடுத்துகிட்டு வராங்க பார்க்கணுன்னு பார்த்தா ஒரு சின்ன குருவி அது அந்த பூவை அழகாக கொத்தி எடுத்துகிட்டு வருது, அங்கே போடுது. இளவரசிக்கு பார்த்த உடனே ஒரே சந்தோஷம், ஆச்சரியம், ஐயோ இந்த குருவியாக தினமும் எனக்கு பூ கொண்டு வந்திருக்குன்னு அது மேலே ஒரு பாசம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இடத்துல மூணு பூ இருக்கு, தொடர்ச்சியாக மூணு பூ இருக்கு. இப்போ இளவரசி சந்தேகம், ஒரு பூ தானே இருந்தது, இப்போ எப்படி மூணு பூ வருது அப்படின்னு, யார் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் அந்த திரைமறைவுல நின்று பார்க்குறாங்க. முதல்ல ஒரு குருவி வருது, அந்த பூவை வைக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு வேற வேற இளவரசர்கள் வராங்க, வேற நாட்டோட இளவரசர்கள். அவங்க வந்து அந்த பூவை வச்சுட்டு போறாங்க. இப்போ அந்த இளவரசிக்கு வந்து தோணுது, ஐயோ இவங்க ரெண்டு பேர் கொண்டு வராங்களே அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அங்கே ரெண்டு பூ தான் இருக்கு, மூணு பூ இல்லை ரெண்டு பூ தான் இருக்கு. இப்போ இளவரசிக்கு சந்தேகம், குருவியும் ஒரு இளவரசரும் வரானா, இல்லை ரெண்டு இளவரசர்கள் மட்டும் வராங்க, குருவி வரலையா, யார் வரலன்னு தெரியலையே, ஏன்னும் தெரியலையே அப்படின்னு அந்த இளவரசிக்கு ஒரே தவிப்பு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் திரைமறைவுல போய் நின்று பார்க்குறாங்க. பார்த்தா குருவி வரல, ரெண்டு இளவரசர்கள் மட்டும் வந்து பூவை வைக்கிறாங்க. உடனே இளவரசி என்ன சொல்றாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தனித்தனியாக ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறாங்க. குருவி எங்க அப்படின்னு கேட்கும் பொழுது குருவியை நான் தான் கொன்னேன் அப்படின்னு ரெண்டு இளவரசர்களும் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒரு உயிரை தேவையில்லாமல் கொலை செய்த காரணத்தினால உங்களை திருமணம் செய்ய எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் கொல்லல அவன் தான் கொன்னான் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி சொல்லிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இளவரசி சொல்றாங்க, ஒரு உயிரை கொன்னது மட்டும் இல்லாம நீங்க பொய்யும் சொல்றீங்க, அதனால நிச்சயமா நான் உங்களை திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வீரவர்மன் அப்படின்னு ஒரு இளவரசன் வரான். வரும்பொழுது பார்த்தா அவனோட ஷோல்டர்ல அந்த குருவி உக்காந்துருக்கு. இப்போ அந்த இளவரசிக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அந்த குருவியை பார்த்துட்டா இல்லையா, ஐயோ குருவி சாகலையே, உயிரோட இருக்கே, இதோ இவர் கூட்டிட்டு வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த இளவரசிக்கு ஒரே சந்தோஷம். அப்போ அந்த இளவரசி கேட்குறாங்க, நீங்க யாரு, இந்த குருவியை எங்க பார்த்தீங்க, எப்படி இதை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்லாம் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, என் பேர் வீரவர்மன், நான் பக்கத்துல இருக்கிற ஒரு நாட்டோட இளவரசன். நான் வழியில ஒரு நாளைக்கு இந்த குருவியை பார்த்தேன், அது என்கிட்ட வர வழியில ஒரு பூவை போட்டுது. அந்த பூ வந்து கற்பகப்பூ, கிடைக்கிறதுக்கு அரிதான ஒரு பூ கற்பகப்பூ. அப் அது போட்டது மட்டும் இல்லாம என்ன அது போற வழியில வராம வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பு கொடுத்தது. அதனால நான் அந்த குருவியை ஃபாலோ பண்ணி போனேன். போனா புதர்கள் மண்டி கிடக்கிற ஒரு இடத்துல ஒரு அழகிய மரம், அந்த மரத்துல பூக்கிற பூ தான் இந்த பூ. ஆனா அந்த மரத்தை ஒரு ராஜாளி பறவை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அந்த ராஜாளி இந்த குருவிய கொத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த குருவி என்ன பண்ணுச்சுன்னா பயந்து போய் அதுல இருக்கிற இன்னொரு மரத்தோட பொந்துக்குள்ள போய் உக்காந்துக்குது. அதை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அது கொடுத்த குறிப்பு தான் இது. அதை இந்த இளவரசர்கள் பார்த்துட்டு குருவியை காப்பாற்றாம தினம் பூ கொண்டு வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க, இதுதான் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லி அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்றாரு அந்த வீரவர்மன். அப்படியும் அந்த இளவரசிக்கு ஒரே ஆச்சரியம். சரி ஓகே, ஆனால் நீங்கள் ஏன் பூவை பறித்து எடுத்துட்டு வரல, உங்களுக்கு அந்த பூவை பறிக்கணும்னு தோணலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த வீரவர்மன் இளவரசர் சொன்னார், இல்லை எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தோணுச்சு. அந்த குருவி ராஜாளியை பார்த்து பயப்படுது, அது உதவிக்கு தான் நம்மளை தேடி இருக்கு, அதுக்காக அது பூவை காணிக்கை மாதிரி கொடுத்துருக்கு. அதனால நான் என்ன பண்ணனேன்னா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அந்த ராஜாளி பறவையை அம்பு எய்தி கொன்னுட்டேன். அதனால இப்போ குருவி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அது ஒரு பூவை எடுத்துட்டு வந்திருக்கு, அதனால நான் அதை கூட்டிட்டு இங்கே வ அது வழி காமிச்சது நான் வந்தேன் அப்படின்னு சொன்னதும் இளவரசிக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே போய் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு வீரவர்மன் ஒருத்தரை பார்த்தேன், அவர் பக்கத்து நாட்டு இளவரசர், அவர் இந்த மாதிரிலாம் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் அவரை திருமணம் செய்துக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இது நான் படித்த ஒரு கதை. இதில் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட சுயநலத்துக்காக நம்ம அடுத்தவங்களை ஏமாத்துறதோ, பொய் சொல்கிறதோ, இல்லை அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து அவங்கள கெடுக்க நினைக்கிறதோ நமக்கு கெட்டதாக நடக்கும். கெடுவான் கேடு நினைப்பான். இதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த கதை, இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.